என்னதான் மற்ற தொகுதிகளில் அதிமுகவுக்கு வரவேற்பு இல்லைனாலும் கூட இந்த தொகுதியில vijayaprabhakaran தான் வெல்வார் அப்படின்னு எல்லாருக்குமே தகவல் போச்சு. அப்படிதான் மக்களுமே அவரை நேசிச்சாங்க. ஆனா 13வது சுற்றுல இருந்து 18வது சுற்று, அதாவது தேர்தல் என்ற நாள் அன்னைக்கு 13 சுற்று வரைக்கும் எல்லாமே நல்லா தான் போச்சு. அந்த மிச்சம் 5 சுற்று எண்ணும் போது ஏதோ ஒரு கோல்மால் வேலை நடந்திருக்கு, அது வந்து சரியா வந்து அந்த அவங்க நேர்மையா நடத்தலை அப்படின்னு சொல்லி தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வழக்கை எடுத்து உயர்நீதிமன்றத்தில் அவர் போட்டாரு. ஆனா அந்த வழக்கு வந்து அந்த அளவுக்கு விசாரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, விஜயபிரபாகரனோட தோல்வியில வந்து ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு அந்த வேட்பாளரே கருதுனதுனால இந்த வழக்கை மீண்டும் உயர்நீதிமன்றம் விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பிளஸ் பாயிண்டா தான் பார்க்கப்படுது, ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். எந்த ஒரு வேட்பாளருக்கு அவங்க வந்து கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ணி மக்கள் மத்தியில சென்றடைஞ்சு தங்களோட கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள் இது எல்லாத்தையும் சேர்த்து அவ்வளவு வெயில்ல வேர்வை சிந்தி அவங்க எல்லாரும், இது அந்த வேட்பாளர் இல்லை, எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, அவ்வளவு நேர்மையா கொண்டு போய் கருத்துக்களை வச்சு, ஆனா என்னோட வெற்றி பெறுவது வந்து தடுக்கப்பட்டது, என்னோட வெற்றி பறிக்கப்பட்டது. அதுக்கு அடுத்த நாள் கூட நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா பேட்டி கூட கொடுத்தாரு. இது வந்து என்னோட வெற்றி வந்து பறிச்சுட்டாங்க, இது என்னுடைய வெற்றி தான் அப்படின்னு அவர் சொன்னாரு.